அமெரிக்கால நியூயார்க் நகரத்தோட நியூயார்க் சிட்டியோட மேயர் எலெக்ஷன் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த எலெக்ஷன்ல யார் ஜெயிச்சிருக்காங்கன்னா இந்திய வம்சாவளியை சார்ந்த ஒரு இஸ்லாமியரான ஜோஹ்ரான் மம்தானி அவர்கள் ஜெயிச்சிருக்காரு. இவர் வந்து ஒரு ஆண் தான், பெண் கிடையாது. ரொம்ப பேர் இவருடைய பேரை வச்சு இவங்க பெண்ணு நினைச்சுக்கிறாங்க. இந்த ஜோஹ்ரான் மம்தான் வந்துகிட்டு யாரை எதிர்த்துன்னு ஜெயிச்சிருக்காருன்னா, அதாவது குடியரசு கட்சி வேட்பாளர், எப்படி சொல்லணும்னா நம்ம ட்ரம்ப் இருக்காரு இல்லையா, ட்ரம்ப் கட்சியை சார்ந்த கர்டிஸ் ஸ்லிவ்லா அப்படிங்கிற ஒரு நபரை வந்து எதிர்த்து ஜெயிச்சிருக்காரு. எப்படிப்பட்ட சூழ்நிலை தெரியுமா? ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லி மிரட்டிருக்காருன்னா, நியூயார்க் நகரத்தோட அந்த எலெக்ஷன்ல மட்டும் ஜோக்ரான் மம்தான் ஜெயிச்சா உங்களுக்கு குறைவான நிதியை மட்டும் நிறுத்திட்டு மொத்த நிதியவும் நான் வந்து நியூயார்க் சிட்டிக்கு கொடுக்கக்கூடிய மொத்த நிதியவும் நான் நிறுத்திடுவேன் அப்படின்னு மிரட்டல் விட்டுக்கூடிய சூழ்நிலையில அங்க உள்ள மக்கள் இந்திய வம்சாவளியான இவருடைய ஜோஹ்ரான் மம்தான் அவர்களை வந்துகிட்டு வெற்றி பெற செஞ்சிருக்காங்க. ஜெயிச்ச உடனே வந்துட்டு இந்த இந்திய வம்சாவளியான நம்முடைய ஜோஹ்ரான் மம்தான் வந்து ஒரு வெற்றி உரை வந்து பேசியிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு பழைய காலத்துல இருந்து நம்ம வந்து புதிய காலத்துக்கு அடியெடுத்து வைக்கும் போது ஒரு யுகம் முடிவடையும். அந்த முடிவடையும் பொழுது பல நாளா வந்து அடிமையாக்கப்பட்ட ஒரு தேசத்தின் ஆன்மா வெளிப்படும் அப்படின்னு சொல்லி நேரு அவர்கள் பேசிய அந்த ஒரு பஞ்ச் டயலாக்கை வந்துக்கிட்டு அந்த வெற்றி விழால பேசின உடனே அங்க உள்ள இந்தியர்கள் அனைவருமே வந்துக்கிட்டு ரொம்பவே மகிழ்ச்சி அடைஞ்சு நெகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இந்த இவர் வந்து குறிப்பா சொல்லணும்னா இந்த இந்திய வம்சாவளியரான ஜோஹ்ரான் மம்தான் வந்து ஒரு இஸ்லாமிய ஒரு சமூகத்தை சார்ந்தவர். இந்திய வம்சாவளிங்கிறது இங்க குறிப்பிடத்தக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். எது எப்படியோ நியூயார்க்கோட இப்ப மேயர் பார்த்தீங்கன்னா இந்திய வம்சாவளியை சார்ந்த ஜோஹ்ரான் மம்தான் அவர்கள் அப்படிங்கிறப்ப நமக்கு ஒரு சந்தோஷமான விஷயம். மீண்டும் ஒரு தகவலுடன்.